பொதுவாகவே ஒருத்தர் அட்வைஸ் பண்ணாலே யாருக்கும் பிடிக்காது. நல்லது ஒருத்தர் சொன்னால் அவர் சொல்கிறது நல்லது தானே நமக்கு தெரியும். இருந்தாலும் அவர் சொல்கிறத விரும்பி கேட்குறதுக்கு நமக்கு மனசு வராது. ஆனால் மக்கள் தர்ம நெறிப்படி வாழணும். அப்படி வாழாமல் ஒருத்தர் தன்னோட இஷ்டத்துக்கு தவறுகள் செஞ்சு வாழ்ந்தா அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிற புராணங்களையும் இதிகாசங்களையும் கேட்கறதுக்கு நமக்கு என்னமோ ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. மக்களுக்கு நல்லது மட்டுமே எடுத்து சொல்லக்கூடிய இதிகாசங்கள் இன்னும் இந்த உலகத்தில் உயிர் மூச்சோடு தான் இருக்குது. அதில் முதல் இதிகாசமான ராமாயணம் இந்த பதிவு தொடங்கி நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு எதை பற்றினா, வால்மீகி மகரிஷியை பார்க்கறதுக்கு நாரதர் வராரு. அப்போது நாரதர்கிட்ட வால்மீகி ஒரு பெரிய கேள்வி ஒன்று கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்லும் போது நாரதர் ராமர் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ நாரதர் என்ன சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா பாருங்க. அப்படியேவும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. திரேதா யுகத்துல தவசிகளில் சிறந்தவரான வால்மீகி மகரிஷி தன்னுடைய சிஷ்யரான பரத்வாஜரோடு சேர்ந்து இப்போ இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் கான்பூர் அப்படின்ற நகரத்தில் இருக்கிற பிட்டூர் அப்படின்ற பகுதியில் ஒரு ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்துட்டு வராரு. பரத்வாஜர் யாருன்னா, மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்த துரோணரோட தகப்பனார் தான் பரத்வாஜர். வால்மீகி மகரிஷி இந்த ஆசிரமத்தில் இருந்து தான் முழு ராமாயண கதையும் எழுதுனதான் நம்பப்படுது. ஒரு அற்புதமான நாள் அதிகாலை பொழுதுல உரையாடுபவர்களில் சிறந்தவரான நாரத மகரிஷி வால்மீகியை பார்க்க வராரு. நாரதரை பார்த்த உடனேவும் வால்மீகி மகரிஷிக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவர் அமர்றதுக்கு ஒரு நல்ல ஆசனம் கொடுத்து அவருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து அவர்கிட்ட சில விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. காற்று எப்படி எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் எந்த இடத்துக்கும் போயிட்டு வருதோ அதே மாதிரி நாரதரும் 7 14 லோகங்களுக்கும் நினச்ச நேரத்தில் எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் போயிட்டு வரக்கூடியவர். அதனால வால்மீகி மகரிஷி நாரதர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்வி ரொம்ப நீளமான கேள்வி, சொல்லப்போனால் உலகத்திலே நீளமான கேள்வின்னு கூட சொல்லலாம். அதை நாம் தனித்தனியாக பிரித்தோன்னா மொத்தம் 16 கேள்விகள் வரும். இந்த கேள்வியை நாரதர்கிட்ட கேட்ட உடனேவும் நாரதர் வால்மீகியை பார்த்து கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாராம். ஏன் நாரதர் பதிலை யோசிக்கிறாரோ அப்படின்னா, அப்படி கிடையாதான். வால்மீகி இந்த கேள்வியை கேட்கும் போதேவும் நாரதருக்கு பதில் தெரியும். அந்த பதிலை யோசிக்கும் போது நாரதருக்கு அடக்க முடியாத அளவுக்கு அன்பும் சந்தோஷமும் மனசுல பொங்கி வந்துதான். அதை கட்டுப்படுத்தி தன்னை நிதானப்படுத்திக்கிறதுக்காக வால்மீகி கிட்ட சிறிது நேரம் அவகாசம் கேட்டிருக்காரு.
முனிவர்களில் சிறந்தவரான நாரதரையேவும் உணர்ச்சி வசப்பட வைக்கிற அளவுக்கு வால்மீகி கேட்ட கேள்வி இதுதான். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மிக உயர்ந்த ஞானம், அனுபவம், செல்வம், சமுதாயத்தில் நல்ல பேர் எல்லாம் இருக்கிற இன்னொரு மனிதனுக்கு என்ன மரியாதை கொடுக்குறானோ அதே மரியாதையை சமுதாயத்தில் சாதாரண நிலைமையில இருக்கும் ஒரு மனிதனுக்கும் கொடுத்து இப்படி எல்லோரையும் சமமாக பார்க்குற ஒரு குணம் கொண்டவனாகவும், சமாளிக்க முடியாத ரொம்ப கடுமையான சவால்கள் தன்னை நோக்கி வந்தாலும் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அதை சமாளிக்கும் வீரம் கொண்டவனாகவும், கஷ்டத்தை அனுபவிக்கிற காலமாக இருந்தாலும் சரி, இல்லை சந்தோஷத்தில் இருக்கிற காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தர்மத்தை மட்டுமே கடைபிடிக்கும் தர்மவானாகவும், தனக்கு ஒருவர் செஞ்ச உதவியை மறக்காம என்னைக்கும் அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கும் குணம் கொண்டவனாகவும், எப்பொழுதுமே உண்மையை மட்டும் பேசும் குணத்தோடையும் தான் எடுத்துக்கொண்ட செயலில் உறுதியாக இருந்து பாதியிலே அதை விட்டுட்டு போகாமல் சும்மா ஏனோதானோ அப்படின்னு செய்யாமல் முழுமையாக அந்த செயலில் ஈடுபட்டு செஞ்சு முடிக்கும் செயல் வீரனாகவும், நல்ல ஒழுக்க சீலனாகவும், அனைத்து உயிர்கள்கிட்டையும் மனதார அக்கறை காட்டும் குணம் கொண்டவனாகவும், அனைத்து விதமான சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்ற வித்வானாகவும், மிகுந்த சாமர்த்தியசாலியாகவும், மிக மிக அழகான தோற்றம் கொண்டவனாகவும், தன் ஆத்மாவை பற்றின முழுமையான புரிதலும் தெளிவும் கொண்டவனாகவும், கோபத்தை ஜெயித்து சூழ்நிலைக்கு தகுந்தபடி நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்கும் குணம் கொண்டவனாகவும், நல்ல ஒளிமயமாக காட்சி அளிப்பவனாகவும், ஒரு துளி கூட யாரையும் பார்த்து பொறாமை கொள்ளாதவனாகவும், ஒருவேளை கோபம்னு வந்துச்சுன்னா இந்த பூமியில் இருக்கும் அத்தனை உயிர்களும் மேல்லோகங்களில் இருக்கும் தேவர்களுக்கும் பயத்தை ஏற்படுத்தி பீதியடைய செய்யும் பராக்கிரமசாலியாகவும் ஒருத்தன் இந்த பூமியில் எங்காவது இருக்கிறானா அப்படின்னு வால்மீகி நாரதரை பார்த்து கேட்குறாரு. ஒருவேளை அப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உண்மையிலேயே இருந்தா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் சொல்ல போகிற பதிலை எதிர்பார்த்து ரொம்ப ஆவலோட காத்திருக்கேன் அப்படின்னு வால்மீகி மகரிஷி நாரதர்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு நாரதர், சிறந்த தவசியான வால்மீகியே, நீங்கள் கேட்ட இத்தனை 16 விதமான உன்னதமான குணங்களும் ஒரே ஒரு மனிதனுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் என்கிட்ட இல்லைன்னு நான் சொல்லலை, சிறிது நிமிடங்கள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப பக்தி உணர்வோட ஒட்டுமொத்த ராமாயண கதையும் தன்னோட மனதில் கொண்டு வந்து நிறுத்துறாரு. ஆரம்பத்தில் ராமர் பிறந்ததுல இருந்து ராமர் பார்க்க எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ராவணன் கிட்ட இருந்து சீதையை மீட்டு அயோத்தி வர வரைக்கும் எல்லா சம்பவங்களையும் ஞாபகத்தில் வச்சு வால்மீகி கிட்ட சொல்றதுக்கு தயாராகிறாரு. வால்மீகி ராமாயணம் எழுதப்பட்ட காலம் எப்படின்னா, சீதையை ராவணன் கிட்ட இருந்து ராமர் மீட்டு கொண்டு வந்து அயோத்தியில திரும்ப ராஜ்ய பொறுப்பை எடுத்துக்கிட்டு அரசாட்சி பண்ற அந்த காலகட்டத்தில் தான் ராமாயணம் வந்து எழுதப்படுது. கேட்பீராக வால்மீகியே அப்படின்னு நாரதர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க குறிப்பிட்ட 16 விதமான உயர்ந்த குணங்களையும் கொண்ட ஒருத்தனை பத்தி நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு இந்த பதிலை சொல்றேன். சுய கட்டுப்பாடு கொண்டவனும் பேராற்றல் நிறைஞ்சவனும் ரொம்ப தேஜஸோடு கூடியவனும் உறுதியோடு இருக்கிறவனும் புலனடக்கம் கொண்டவனுமான ஒருத்தன் சூரிய வம்சத்துல இக்ஷ்வாகு மன்னனோட குலத்துல பிறந்திருக்கான். ராமன் அப்படின்ற பெயரால மக்கள் அவனை வந்து ரொம்ப அன்போடு கூப்பிடுறாங்க. அவன் நல்ல புத்திசாலி, நீதிமான், நாணயமிக்கவன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த ராமாயண கதையும் சுருக்கமாக 32 ஸ்லோகங்களில் நாரதர் வந்து வால்மீகிக்கு சொல்றாரு. அதில் ஸ்ரீராமரோட திருமேனி அழக 8 ஸ்லோகங்களால் ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு ரசனையோடு வால்மீகிக்கு எடுத்து சொல்றாரு நாரதர். வால்மீகி கேட்டதோ 16 உன்னதமான குணங்களை கொண்ட ஒருத்தன் இருக்கானா அப்படின்னு. ஆனால் நாரதர் வந்து ஸ்ரீராமரோட மேனி அழகை வந்து ரொம்ப விவரித்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு நாரதரே விளக்கம் கொடுக்குறாரு. ஸ்ரீராமரை யார் பார்த்தாலும் ராமர் மேலே ரொம்ப ஈர்ப்பு கொண்டவங்களா ஆயிடுவாங்களாம். ஸ்ரீராமரோட குணத்தை பார்த்து வியந்தவங்களை விட அவரோட மேனி அழகை பார்த்து வியந்தவங்க வந்து அதிகமாக. ராமரோட உயரம் வந்து கிட்டத்தட்ட 96 அங்குலம் இருப்பாராம். அதாவது குறைஞ்சபட்சம் 8 அடியாவது ராமர் இருப்பாராம். அவருடைய தோள்கள் அகலமாகவும் நல்லா உருண்டு திரண்டு நல்லா உறுதியாகவும் இருக்குமா. கைகள் வந்து முட்டி வரைக்கும் நீண்டு இருக்குமாம். அவருடைய கழுத்துல 3 சுருக்கங்கள் இருக்குமாம். உயர்ந்த தாடைகளை கொண்டவராகவும் நல்லா புசு புசுன்னு நல்லா பருத்த கன்னங்களை கொண்டவராகவும் இருப்பாராம். நல்லா கரு கரு கருன்னு இருட்டை வந்து பிழிஞ்சு வச்ச மாதிரி கருப்பா சுருள் முடி வந்து ராமருக்கு இருக்குமாம். நல்லா அகன்ற பருத்த நெஞ்சை கொண்டவராக இருப்பாராம். அவர் பயன்படுத்தும் வில்லு வந்து அவரோட உயரத்தை விட கொஞ்சம் உயரம் வந்து கம்மியாக இருக்குமாம். அவருடைய கழுத்து பட்டை எலும்பு வந்து தெரியாதாம். கைகள் நல்லா உருண்டு நல்லா பலமாக இருக்குமாம். நல்லா உயர்ந்த தலை, பரந்த நெற்றி, யானைக்கு இருக்கிற மாதிரி நல்லா பரந்த நெற்றி இருக்குமாம். நல்ல பெரிய கண்கள் இருக்குமாம். அதை விட அவர் நடக்கிறதே தனி அழகாக இருக்குமாம். ரொம்ப கம்பீரமாக இருக்குமாம். தசரத மகாராஜா ராமரை எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாமல் கூப்பிடுவாராம். ராமர் நடந்தவர் அழகை பார்த்துட்டு மறுபடியும் ராமரை திரும்பி போக சொல்லுவாராம். அதுக்கப்புறம் மறுபடியும் ராமரை வந்து கூப்பிட்டு அவர் நடந்தவர் அழகை பார்த்து ரசிப்பாராம். அப்போ ராமர் எவ்வளவு அழகாக நடப்பார்னு பார்த்துக்கோங்க. உச்சந்தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் வலது பக்கம் இருக்கிற அங்கங்களும் இடது பக்கம் இருக்கும் அங்கங்களும் சமமான அளவுகளில் வந்து இருக்குமாம். சில பேருக்கு கைகளின் நீளமோ இல்லைனாக்கா அவங்களோட நெஞ்சோ இல்லைனா கால்களின் நீளத்தில் சில மாறுபாடுகள் வந்து இருக்கும், சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் ராமருக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் அளவுகள் எல்லாம் சரியாக இருக்குமாம். அவருடைய உள்ளங்கையும் கால் பாதமும் தாமரை மலர் மாதிரி ரொம்ப சிவப்பான நிறத்தில் இருக்குமாம். உதடு வந்து பவளம் மாதிரி சிவப்பான நிறத்தில் இருக்குமாம்.
ஸ்ரீராமரோட ஒவ்வொரு அங்கத்தை பார்த்தாலும் அது தாமரை மலர் மாதிரி ரொம்ப அழகா இருக்குமாம். கருநீல வண்ணத்துல அனைத்து விதமான மங்கள அம்சங்களும் பொருந்தி நல்ல செழிப்பா காட்சி கொடுப்பாராம். நல்ல தேஜஸ்வியா ஒளிமயமா இருப்பாராம். இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து கடைசியா ராமன் சீதையை ராவணன் கிட்ட இருந்து மீட்டு வந்து அவன் தன் ராஜ்யத்தை மீண்டும் அடைந்தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து அவனோட ராஜ்யத்துல இந்த உலகம் பெரும் மகிழ்ச்சியுடன் இன்புற்று இருக்கும். மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. பஞ்சம் இருக்காது, நோய் இருக்காது, அனைத்து உயிர்களும் எப்போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மக்கள் எல்லாரும் தன்னோட கடமையை சரியா செய்வாங்க. இயற்கை சீற்றத்தை பத்தின பயம் எதுவுமே இருக்காது. அவன் 100 அஸ்வமேத யாகங்களை செய்வான். ஏழ்மை நிலையில இருக்கிற மக்களுக்கும் நல்ல கல்வியில் சிறந்த அறிஞர்களுக்கும் நிறைய பொன்னும் பொருளும் நிறைய பசுக்களையும் தானமாக கொடுப்பான். இந்த உலகத்துல நூற்றுக்கணக்கான ராஜ வம்சங்களை நிறுவுவான். அந்த ராமன் 10,000 வருடங்களும் அதுக்கப்புறம் இன்னும் 1000 வருடமும் தன் ராஜ்யத்துக்கு சேவை செஞ்சதுக்கப்புறம் பிரம்மலோகத்தை அடைவான் அப்படின்னு நாரதர் சொல்லி முடிக்கிறாரு. இது எல்லாமே சொல்லி முடிச்சுட்டு வால்மீகியை பார்த்து, இப்போதைக்கு இந்த ஸ்லோகங்களை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சமயம் வரும்போது இந்த ஸ்லோகங்கள் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லா விரிவாக உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வானத்தில் மறைந்து பிரம்மலோகத்துக்கு போயிட்டாராம். வால்மீகி மகரிஷிக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருந்துச்சு. அப்புறம் குளிக்கிறதுக்காக தன்னுடைய சிஷ்யனான பரத்வாஜரை கூப்பிட்டுட்டு காட்டில் இருந்த நதிக்கு நீராட வால்மீகி போயிருக்காரு. அங்க அந்த நதிக்கு நடுவில் போய் நின்று அந்த நதியோட தெளிந்த நீரோட்டத்தை பார்த்து வால்மீகி ரொம்ப சந்தோஷப்பட்டு, இங்க பாத்தியா பரத்வாஜா, நல்ல தெளிவான உள்ளம் கொண்ட ஞானியர்களை போல எப்படி இந்த தண்ணி தெளிவா இருக்கு பாரு பரத்வாஜா அப்படின்னு வால்மீகி அந்த சூழ்நிலையை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. காலை பொழுது சூரியன் இந்த உலகத்தை கொஞ்சம் எட்டி பார்க்கும் அந்த நேரத்திற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அது. அந்த நேரத்தில் ரம்யமான இயற்கை சூழல், குளிர்ந்த காற்று, நீரோட்டத்தோட சத்தம், சின்ன சின்ன பறவைகள் எழுப்பும் அந்த ஒலிகள், இதெல்லாம் வால்மீகிக்கு ரொம்ப மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. இந்த தருணத்தை ரசிச்சுட்டு இருக்கும் போதேவும் அவருடைய கண்ணில் ஒரு ஜோடி பறவைகள் தென்பட்டிருக்கு. ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சி ரொம்ப சந்தோஷமாக அந்த பறவைகள் இருக்கிறத பார்த்து வால்மீகிக்கு ரொம்பவே ஆனந்தமாக இருந்திருக்கு. உலகத்தை மறந்து அந்த பறவையை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் போது திடீர்னு எங்கேயோ இருந்து வந்த ஒரு அம்பு அந்த பறவைகளில் ஆண் பறவையோட நெஞ்சில குத்தி இறந்து போய் அந்த பறவை கீழே விழுந்து அந்த இடமே ரத்தமாக இருந்திருக்கு. சில நொடிகளுக்கு முன்னாடி அந்த பெண் பறவை எழுப்பின இனிமையான ஒலி இப்போ அதோட பாஷையில ஒப்பாரி வைக்கிற மாதிரி கேட்கிறவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியான சத்தத்தை எழுப்பி அலறிக்கிட்டேவும் அந்த இறந்து போனா அந்த துணையை பார்த்து கதறிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த பெண் பறவை அனுபவிக்கும் அந்த வேதனையை கொஞ்சம் கூட குறைவில்லாம இந்த காட்சியை பார்த்த வால்மீகியும் அனுபவிச்சிருக்காரு. புலன்களையும் உணர்வுகளையும் அடக்கியாலும் ரிஷியாக இருந்தாலும் இந்த சம்பவத்தை பார்த்த உடனேவும் வால்மீகிக்கு கோபம் பீறிட்டு கிளம்பியிருக்கு.
அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.